நடிகர் ரவி மோகன் தன்னுடைய மனைவி ஆர்த்தி ரவியுடனான திருமண உறவை முறித்து கொண்டதற்கு பாடகி கெனிஷாவுடனான நட்பு தான் காரணம்ட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ravi mohan kenishaa ரெண்டு பேருமே ஐசரி கணேஷ் அவர்களின் திருமணத்துல ஜோடியா வந்திருந்தாங்க. இது பெரும் புயலையே கிளப்பிடுச்சு. ஸோ இதை பத்தி பார்த்தீங்கன்னா கெனிஷாவும் ரவியும் மௌனமாக தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாவே வந்து ரவியும் பேச ஆரம்பிச்சுட்டாரு, இதை பத்தி கெனிஷாவும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கெனிஷா ஆக்சுவலி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்தது பெங்களூர்ல தான். அதுக்கப்புறம் நான் கனடா போயிட்டேன், யூகேல காலேஜில் படித்தேன். அதுக்கப்புறம் இசைக்கல்லூரியில் படிச்சுட்டு மறுபடியும் பெங்களூருக்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தொலைக்காட்சி ஒன்றில் இசையில் நான் நிகழ்ச்சி ஒன்றில் நான் கலந்துட்டு டாப் 5ல வந்தேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. எனக்கு பாடுறது, டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். என் அம்மா ஒரு பாடகி அப்படின்றதால நான் 4 வயசுல இருக்கும் போதே சர்ச்சில் பாடியிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு 17 வயசுலேயே மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்களுடைய ஒரே பொண்ணு தான் நான். நான் என்ன சொல்கிறேனோ அப்படிதான் அவங்களும் கேட்பாங்க. அம்மா என்னுடைய 17 வயசுல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் இறந்துட்டார். நான் தனியாக ஆயிட்டேன். அதனால இந்த நாட்களை நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டங்களை பார்த்துருக்கேன். எப்பவுமே நல்லா சாப்பிடணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் வந்து அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்கேன். இதனால் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட்டு நான் காஃபி ஷாப்பில் தான் நான் வேலைக்கு போனேன். 500 ரூபாய் தான் எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க. அதுதான் நான் வாங்கிய முதல் சம்பளம் என் லைஃப்லேயே. இப்படி படிப்படியாக தான் நான் இந்த இடத்த வந்திருக்கேன். ஆனால் நிறைய பேர் என்னோட வளர்ப்பு பற்றி மோசமான கருத்துக்களை பேசிட்டு வரீங்க. என்னோட பேக்ரவுண்ட் என்னன்ட்டு தெரியாம பேசுறது சரியில்லை. உன்னை போல ஒரு மோசமான பொண்ணை பெத்ததால தான் உங்க அப்பா அம்மா உன்னை விட்டு போயிட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க, இப்படியெல்லாம் பேசுறீங்க. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு வாய் இருக்குன்னு பேசுறீங்க. ஆனா கேட்கறதுக்கு எனக்கு காது இல்லை. என்னுடைய அப்பா அம்மா பத்தி நீங்க பேசுனா நாளைக்கு அதுவே உங்களுக்கு நடக்கும். இந்த விஷயத்துல மனசுல வச்சுக்கிட்டு எப்பவுமே மத்தவங்களை பத்தி பேசும்போது யோசிச்சு பேசுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க கெனிஷா. அது மட்டும் இல்லாம நான் கர்ப்பமா இருக்கிறேன்ட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு வரீங்களே, இதுதான் கர்ப்பமா இருக்கிற வயிறா? நான் கர்ப்பமா இல்லை, எனக்கு அழகான 6 பேக் தான் இருக்கு. யார் யார் என்னன்னாலும் பேசிக்கோங்க, அது கர்மாவாக உங்களுக்கே திரும்பி வரும். ரவிமோகன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்குது, அது உண்மைதான். எது உண்மை எது பொய் அப்படின்றது கூடிய சீக்கிரத்துல இதுல தெரிய வரும். அது வரைக்கும் எல்லாருமே அவங்க வீட்டுல பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு அமைதியா இருங்க, என்னையும் அமைதியா இருக்க விடுங்க அப்படின்ட்டு கெனிஷா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ரீசண்டாக இப்படி கசமுசா பேச்சுக்களும் வந்தது. ravi mohan kenishaa பழக்கத்தால கர்ப்பமா இருக்கிறாங்க கெனிஷா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தப்பா பேசாதீங்க, கிசு கிசு தானே இது, இதுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல தீர்வு இதுக்கு கிடைக்கும். நான் கர்ப்பமா இல்லை, ரவி மோகனும் நானும் நண்பர்கள் தான் அப்படின்றத உறுதி செய்யும் விதமாக கெனிஷா இந்த பதிவை வெளியிட்டிருக்காங்க.